இன்ஸ்டாவில் பேசுகிறது வர்றது, அப்புறம் இந்த ஃப்ரெண்ட் ஆப், இந்த மாதிரி ஆப்புகளெல்லாம் அரைகுறை ஆபாச வீடியோக்கள் வெளியே பழகிறது, இந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபைல் உள்ளவங்க தான் அவங்க.
மற்றவங்க கிட்டலாம் பழகுறது, அந்த மாதிரி
kodungaiyur இல் சும்மா இல்லை, பாலமுருகன் சொல்லிட்டு ஒருத்தரோட லிவிங் டுகெதரில் ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே வாழ்ந்து வந்திருக்காங்க. டாக்டரோட பழகிறது பாலமுருகனுக்கு தெரியாது, பாலமுருகனோட பழகிறது டாக்டருக்கு தெரியாது. ரெண்டையுமே வந்து ரயில்வே பிரிட்ஜு தண்டவாளம் மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சு இவங்க டாக்டருக்கு இவங்களும் இருந்த ரிலேஷன்ஷிப்பில் க்ளோஸராக இருந்த வீடியோவெல்லாம் இவங்க டேப் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இது அப்படியே பிளாக்மெயில் பண்ணுறது, அந்த வீடியோவெல்லாம் வெளியிட்டு மிரட்டுறது, இப்போ வேலை பார்க்குற இடத்துக்கே டைரெக்டாக போகிறது. யார்? நித்யா வேலை பார்க்குற இடத்துல போய் அங்கே சண்டை போடுறது.
டாக்டர் வேலை பார்க்குற இடத்துக்கே போய்.
இந்த சூழலில் சரி, இதுக்கு பிறகு நித்யா உயிரோடு வைக்க முடியாது. லிவரில் வந்து ஆல்கஹால் இருந்துச்சு, வயிற்றில் ஆல்கஹால் இருந்துச்சு, தூக்க மாத்திரை அது இருந்தது. அது தற்கொலைக்கான விஷயங்கள் தானே. ஆனால் நுரையீரலில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்குன்னு இது ட்ரிங்க்ஸ்னாலேயோ தூக்க மாத்திரைனாலேயோ இது விளையாது. ரெப்பரேட்டர் வந்து வெடிச்சிருக்கு, ரெப்பரேட்டர் சிஸ்டம் வெடிச்சிருக்குன்னு டாக்டர் வந்தப்பயுமே தற்கொலையாக தான் நினைக்கப்பட்டுச்சு. அட்டாப்சி ரிப்போர்ட் வந்த பிறகு தான் தெரியுது, நல்ல உறவுக்கு தான்மா நாசுக்கு தெரியும், கள்ள உறவுக்கு ஏதுமா நாசுக்கு தெரியும். எல்லாத்தையும் மீறினது தானே. வடிவேலு சொல்லுவார்ல, போவோம் போய் தான் பார்ப்போம். ஆம்பளைகளை மட்டுமே குறை சொல்லி ஒரு சமுதாயம் பழக்கப்பட்டுருச்சு. எல்லாரும் எல்லா தப்பும் செய்கிறவங்க தான். ஆனால் ப்ளேம் பண்ணுறது ஆம்பளை பண்ணுறாங்க. நான் இதில் பொறுத்தவரை டாக்டர் விக்டிம் தான் நான் சொல்லுவேன். கூடவே இருப்பேன், வீடியோ எடுத்து வச்சுக்கோ, மிரட்டுவேன், காசு கேட்பேன், ஒன்று என்ன தான் பண்ணுறது? அப்புறம் சும்மா ஆம்பளையிலே குறை சொல்லிட்டுனால வெறுப்பாச்சு. இல்லை ஆம்பளை பக்கமாக பேச போகிறது நம்மளுக்கு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து அட்வொகேட் RS Tamilvendhan sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
kodungaiyur இல் வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பான சம்பவமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு இளம் பெண்ணை வந்து ஒரு டாக்டர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. யார் அந்த பெண், எதனால இந்த டாக்டர் வந்து கொலை செய்யணும், இந்த கேஸுடைய நிலவரம் என்ன?
கொலை செய்யப்பட்ட பெண் பேர் நித்யா. அவங்க 25 வயசு. அவங்க நேட்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் சைடு. அவங்க இங்கே kodungaiyur இல் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருந்திருக்காங்க. அவங்க வந்து தன்னை ஒரு ஐடி ஊழியர்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பட் அவங்க ஐடி ஊழியர் கிடையாது. ஐடி ஊழியர்னு சொல்லி நிறைய இன்ஸ்டா ப்ராப்ளம். அவங்க இன்ஸ்டாவில் பேசுகிறது வர்றது, அப்புறம் இந்த ஃப்ரெண்ட் ஆப், இந்த மாதிரி ஆப்புகளெல்லாம் அரைகுறை ஆபாச வீடியோக்கள் வெளியே பழகிறது, இந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபைல் உள்ளவங்க தான் அவங்க.
மற்றவங்க கிட்டலாம் பழகுறது, அந்த மாதிரி
இதில் மெயின் டைம் அவங்க வந்து kodungaiyur இல் சும்மா இல்லை, பாலமுருகன் சொல்லிட்டு ஒருத்தரோட லிவிங் டுகெதரில் ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே வாழ்ந்து வந்திருக்காங்க. இது நான் சொல்லலை, அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. பாலமுருகன் தான் என் பொண்ணோட கூட இருந்தான்னு. சம்பவத்தன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க பாலமுருகனுக்கே தெரியாமல் இவங்க டாக்டர் சந்தோஷ் அப்படிங்கிறவங்களோட பழகிட்டு வந்திருக்காங்க. அவர் ஆதம்பாக்கம் சைடில் வந்து ஒரு மருத்துவமனையில் மருத்துவராக இருந்திருக்காரு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா டாக்டரோட பழகிறது பாலமுருகனுக்கு தெரியாது, பாலமுருகனோட பழகிறது டாக்டருக்கு தெரியாது. ரெண்டையுமே வந்து ரயில்வே பிரிட்ஜு தண்டவாளம் மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சு இவங்க பேலன்ஸ் பண்ணி ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு இவங்களும் இருந்த ரிலேஷன்ஷிப்பில் க்ளோஸராக இருந்த வீடியோவெல்லாம் இவங்க டேப் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. யார்? நித்யா. நித்யாவோட வேலை ஃபுல் டைம் இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் தானே. அப்போ அவங்க பொழுதுபோக்கே வீடியோ எடுக்கிறது தான். அது எந்த நிலைக்கு போனாலும் வீடியோ எடுப்பாங்க. வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. அது சிலது டாக்டரோட விருப்பத்தோடு இருக்குது, சிலது விருப்பத்தோடு இல்லாமல் இருந்திருக்கு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா மருத்துவர் வந்து பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்காங்க. ஆல்ரெடி பாலமுருகன்ட்டையுமே ஒரு 5 lakhs பணம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க, திருப்பி கொடுக்கல. மருத்துவர்கிட்டையும் ஏறக்குறைய 8-10 lakhs பக்கம் அப்படி பணம் வாங்கியிருந்திருக்காங்க, கொடுக்கல. இது அப்படியே பிளாக்மெயில் பண்ணுறது, அந்த வீடியோலாம் வெளியிட்டு மிரட்டுறது, இப்படியா மிரட்டி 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 கொஞ்சம் காசு வாங்குறது, இந்த மாதிரியான வேலைகள்லையும் கொஞ்சம் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மருத்துவர் இவங்களை விட்டு துண்டித்து வெளியாகிறதுக்கு பார்த்துருக்காரு. இவங்க கனெக்ஷன் வந்து டேஞ்சராக தெரியுதுன்னு வெளியாகிறதுக்கு, தப்பிச்சு வெளியே வந்துடணும்னு.
அவங்ககிட்டேருந்து தப்பிச்சு வெளியே வரணும்னு பார்த்துட்டு இருக்காரு.
பட் இவங்க வெளியே வர்ற சூழ்நிலையில் இல்லை. இவங்க வேலை பார்க்குற இடத்துக்கே டைரெக்டாக போகிறது. யார்? நித்யா. வேலை பார்க்குற இடத்துல போய் அங்கே சண்டை போடுறது, அங்கே போய் சத்தம் போடுறது, சம்பள தேதி அன்றைக்கி அப்படியே போய் சம்பளத்தை தானே ரிசீவ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் பண்ணோன்னா டாக்டருக்கு இது ரொம்ப உச்சக்கட்ட ப்ரெஷர் ஆகிட்டார் சந்தோஷுக்கு.
டாக்டர் வேலை பார்க்குற இடத்துக்கே போயிட்டு.
பாலமுருகனுக்கு இது எதுவுமே தெரியாது, அந்த சம்பவம் எதுவுமே தெரியாது. ரெண்டாவது அவங்க நித்யா வந்து ஃபுல்லாக ட்ரக் ஆடு, சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, பப்பு கலாச்சாரம் எல்லாமே இருக்கும். இன்ஸ்டாகிராம் வீடியோலாம் இருக்குது பாருங்கள். இந்த சூழலில் சரி இதுக்கு பிறகு நித்யா உயிரோடு வைக்க முடியாது, நம்ம வாழ முடியாதுங்கிற முடிவு எடுத்துடுறாப்புல. யார் பிளாக்மெயில் பண்ணாலும் இதுதான் நிலைமை. பெண் ஆணை பண்ணாலும் சரி, ஆணை பெண்ணை பண்ணாலும் சரி, ஒரு கட்டத்துக்கு மேலே அதை சகிச்சிக்க முடியாது. சரி ஓகேன்ட்டு நித்யாட்ட மறுபடியும் ஃபோனில் பேசி கன்வின்ஸ் பண்ணி, சரி நம்ம மறுபடியும் ஒன்றாயிடலாம், நம்ம பிரச்சனை பண்ணிக்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக லைஃப்பை மூவ் பண்ணுறதுக்கான வழிகளை பார்ப்போம்னு சொல்லிட்டு சொன்னோன்னு சரி நித்யாவும் வா வீட்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாலமுருகன் ஏதோ ஒரு வேலை சொல்லி நீ கிளம்புன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. பாலமுருகன் வெளியானோடனே டாக்டர் உள்ளே வந்துடுறாரு. ஆனால் டாக்டருக்கு அங்கே பாலமுருகன் ஒரு மென் கேரக்டர் இருந்தது தெரியாது ஒரு வீட்டுக்குள்ளே. அப்போ எவ்வளோ சாமர்த்தியம் அந்த நித்யாவுக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக கணவன் மனைவியாலாம் சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அந்த இருந்து அந்த உச்சமாக கேட்கக்குள்ளேயும் நித்யா வந்து நீ என்னோட தான் என்னை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் நீ அப்படின்னு மிரட்டி இருக்கு. இல்லைன்னா அந்த வீடியோலாம் வெளியே அப்லோட் பண்ணிவிடுவேன், நீ என்னை மேரேஜ் பண்ணிக்கணுன்னு. இது டாக்டருக்கு ஃபுல் இரிட்டேட் ஆகி போச்சு. சரி இவன் என்ன செஞ்சாலும் இவன் நம்மளை விட மாட்டான் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. முடிவெடுத்த பிறகு வச்சிருந்த ஓட்கா சரக்கு அதில் வந்து ரொம்ப விரும்பி ஓட்கா தான் குடிப்பாங்களா நித்யா,
ஓ, அதனால இவர் வரும்போதே வாங்கிட்டு வந்திருக்காரு. அது
வாங்கிட்டு வந்துட்டார். ஓட்கா ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு வந்து அதில் ஃபுல்லாக தூக்க மாத்திரையையும் அலர்ஜி மாத்திரை இருக்குல்ல, அவில், சிட்டிசன் இந்த மாதிரி மாத்திரையெல்லாம் அலர்ஜி இன்னும் நிறையா இருக்குது காம்பினேஷன். தூக்க மாத்திரை அல்சரஃபார்ம் கம்பெனி எல்லாமே தூக்க மாத்திரை தான்
அவரோட டாக்டர்னால எது போட்டால் அது கரெக்டாக வேலை செய்யுன்றது அவருக்கு தெரியும்.
கரெக்டாக இருக்குன்னு தெரியும். ரெண்டாவது டாக்டருக்கு தூக்க மாத்திரையெல்லாம் இப்போ உங்களுக்கு நீங்கள் போனால் வாங்க முடியாது. ஒரு டாக்டர் லைனில் உள்ளவங்க, மெடிசன் லைனில் உள்ள ப்ராக்டிஸ்னர் தான் வாங்கலாம். அதெல்லாம் வாங்கி கலக்கி கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு தான் நித்யா வந்து கான்சியஸ் இழக்க ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. சரக்கு போதையும் ஏறுது, டேப்லெட்டு போகிறதையும் ஏற ஆரம்பிச்சிட்டு கான்சியஸ் இழந்து மயக்க நிலைக்கு போகுது.
டேப்லெட்ஸ்
போனது மாதிரி பில்லோ வச்சு தலைவணை வச்சு நல்லா அம்மி கொன்னுட்டு பல்ஸ் பார்த்துட்டு டாக்டரில் ஹார்ட் பீட்லாம் பார்த்துட்டு எஸ்கேப்பு. வீடு திறந்த நிலையில் போட்டு போயிட்டாப்புல. ஆனால் டாக்டர் பிளான் பண்ணது என்னென்னா ஒரு தற்கொலையாக இருக்கட்டும்னு நினச்சிட்டாப்புல. ஏன்னா தற்கொலையாக தான் ஆரம்பத்தில் வழக்கு பார்க்கப்பட்டுச்சு. சாயந்தரமாக பாலமுருகன் வரக்குள்ளே இவன் கொஞ்சம் அலங்கோலமான நிலையில் சரக்கு பக்கத்தில் பாட்டில் இருக்குன்னொன்னே சரக்கு அடிச்சுட்டு ஃப்ளாட் ஆகி கிடக்குன்னு தான் பார்த்துருக்காரு. அப்புறம் வந்து தான் தெரியுது ஒன்றும் கான்சியஸ் இல்லைன்னொன்னே 108 கூப்பிட்டு பார்த்தா 108 வந்து பார்த்துட்டு உயிர் போயிடுச்சுன்னொன்று அப்புறம் போலீஸ் வந்து அட்டாப்சி கொண்டு போகிறாங்க. அட்டாப்சி கொண்டு போய் பார்த்துட்டு ஆரம்பத்தில் இது வந்து தற்கொலை வழக்காக விசாரிக்கப்பட்டுச்சு. அப்புறம் அந்த நித்யாவோட அப்பா அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை என் பொண்ணு 2 வருஷமாக பாலமுருகனோட தான் லிவிங் டுகெதராக இருந்தது, அவன் தான் காசு பணத்துக்காக எதுவும் பண்ணிட்டான் என் பொண்ணுன்னு பாலமுருகனை கொண்டு வச்சு ஒரு புழி புழிஞ்சு
அவங்க அப்பா அம்மா வந்து பாலமுருகன் மேலே தான் பழி சுமத்துனாங்க.
பழி சொல்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இன்னொரு ஒரு இருக்கு.
தெரியாது இன்னொரு பொண்ணு என்ன பண்ணிச்சுன்னே தெரியலங்கிறாங்க அவங்க. பாலமுருகனை கொண்டு வச்சு ஒரு புழி புழிஞ்சு விசாரிச்சாக்க பாலமுருகன்ட்ட ஒன்றும் செய்தி இல்லை, இல்லை நம்ம காலையிலே போயிட்டப்போ தான் வர்றோன்னு. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுடைய லேப்டாப்பு, அந்த பொண்ணுடைய செல்ஃபோனு, அந்த சிடிஆர், அந்த டவர் லொக்கேஷன்லாம் பார்த்தா அதில் வேறு ஒரு செல்லு இங்கே கூட இருந்துட்டு போயிருக்கணுன்னு தான் அப்போ தான் சந்தோஷம் பிடிக்கிறாங்க. சந்தோஷம் போய் கேட்ச் பண்ண வந்து விசாரித்தா தான் விஷயமே வேறு மாதிரி இருக்குது. இது நடந்தது தற்கொலை இல்லை, இது ஒரு கொலை அப்படின்னு. அதுக்குள்ளே அட்டாப்சி ரிப்போர்ட்டு வந்துடுது. அட்டாப்சி ரிப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா லிவரில் வந்து ஆல்கஹால் இருந்துச்சு, வயிற்றில் ஆல்கஹால் இருந்துச்சு, தூக்க மாத்திரை அது இருந்தது. அது தற்கொலைக்கான விஷயங்கள் தானே. ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு மாத்திரை கூட போட்டு முழுங்கிருக்கலாம், இதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நுரையீரலில் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குன்னு இது ட்ரிங்க்ஸ்னாலேயோ தூக்க மாத்திரைனாலேயோ இது விளையாது, இது கண்டிப்பாக ஆக்சிஜன் போகிற குழாய் அடைச்சதுனால மட்டும்தான் நுரை ரெப்பரேட்டர் வந்து வெடிச்சிருக்கு, ரெப்பரேட்டர் சிஸ்டம் வெடிச்சிருக்குன்னு அட்டாப்சி போட்டுருக்குறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக் டாக்டர் வந்தப்பயுமே தற்கொலையாக தான் நினைக்கப்பட்டுச்சு. அட்டாப்சி ரிப்போர்ட் வந்த பிறகு தான் தெரியுது இது நுரையீரல் உடைச்சோன்னு. அப்புறம் டாக்டரை பிடிச்சி டைட் பண்ணி விசாரிச்சோன்னு தான் டாக்டர் உண்மையை சொல்ல போய், இல்லை இந்த மாதிரி அவள் என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தா, இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியல, பணமும் கொடுத்துட்டேன், ரெண்டாவது வீட்டிலேருந்து கொஞ்சம் 25 சவரன் நகை வேறு காணாமல் போயிருக்கதா சொல்கிறாங்க. அது டாக்டர்கிட்ட இருந்து தான் ரெக்கவரி பார்க்குறேன்.
அதுவும் இவர் தான் எடுத்துகிட்டு போனாரா?
டாக்டர் அங்கே வேறு ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வச்சுருக்காரு, ரெக்கவரி வாங்கினாங்க. ஸோ உங்களை ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போச்சு. அப்போ விஷயங்கள் எல்லாமே ஒன்றா கனெக்ட் ஆகாத ஒரே நேரேஷன் வரக்குள்ளே டாக்டர் தான் அந்த கொலையை செஞ்சதுன்னு சொல்லி வழக்கு பதிவு செய்து இப்போ ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கதா சொல்லுவாங்க. நான் கொலை பண்ணுறதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே போகல, அந்த ஃபோனில் இருக்க வீடியோஸ் எல்லாம் அழிக்கிறதுக்காக தான் நான் போனேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது எதில் சார் உண்மை? அவங்க உண்மையிலேயே கொலை பண்ண தான் போயிருக்காரா?
வீடியோஸ் அழிக்க போனாங்க, வீடியோஸ் அழிக்க வேண்டியது தானே. ட்ரிங்க்ஸ் கொடுத்தாச்சு, போதை ஆகிட்டு தூங்கிட்டு அழிக்க வேண்டியது தானே. அப்புறம் வீடியோஸ்க்கு அழிக்கணும். செல்லு எல்லாம் தூக்கி அதை போட்டு உடச்சாலே போதும், வேலை முடிஞ்சு போச்சு. செல்லு லேப்டாப்பு எல்லாம் தூக்கி போட்டு ஸ்குவாஷ் பண்ணாலே வேலை முடிஞ்சு போச்சு தானே. கொலை பண்ணுற ஐடியாவில் போகலங்கிறது ரைட்னா நிதானம் தப்பின பிறகு செய்ய வேண்டியது தானே இந்த வேலையை. இவர் டாக்டரு மடக்கி வச்சு ஒரு ஜீரோடால் இன்ஜெக்ஷனோ வேறு எதோ போட்டாலே தூங்க போகிறாங்க.
தூக்கம் வந்துட போகுது, ஸ்லீப்பிங் டோஸ் இருக்குல்ல, பத்துட்டுன்னு எதை வேணுமோ போடலாம். இல்லை மாத்திரையே கொடுத்துட்டாரு, தூங்க தானே போகிறாங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக எல்லாத்தையும் டீல் பண்ணியிருக்கலாமே. கொலை செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. இதெல்லாம் ஒரு காரணங்கள். கொலை செய்ய அவசியம் எல்லாமே இப்படி கொலை செய்வாங்க. சரி, அது கான்சியஸ் இல்லாமல் தூங்குனுச்சு, தலைவாணி வச்சு ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்படியே விட்டு வர வேண்டியது தானே. அது செஞ்ச பிறகு தன்னோட தர்மத்தை கற்பிக்கிறது தானே இதெல்லாம்.
ஏன்னா ஒரு டாக்டர்னால அவர் என்ன நினச்சாலும் ஒரு இன்ஜெக்ஷன்லேயே முடிக்க வேண்டிய ஒரு வேலையை அவர் இன்னும் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி இப்போ அவர் மேலேயே ஒரு பிரச்சனைகள் வர மாதிரி ஆயிருக்குன்னு தான் சொல்லணும்.
இன்ஜெக்ஷன்லேயே முடிக்கிற வேலை இல்லைல்ல. இன்ஜெக்ஷன் போட்டாலும் அட்டாப்சியில் தெரியும்ல எதனால் செத்து, எது பண்ணாலும் பிரேத விசாரணையில் தெரியுமா எப்படி செத்தான்னு, எத்தனை நாளில் செத்தான்னு. அது கரெக்டாக அது எல்லா ஆர்கன்ஸ்லேயும் அதுக்கு தான் கெமிக்கல் லேப் இருக்குது. ஒரு ஒரு ஆர்கனையும் லேபில் போட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த ஆர்கன் எதனால் செத்துச்சுன்னு. அது தெரியாமல் இருக்காது. இவர் மருத்துவர், இவரே வந்து உடற்கூறாவியலுக்கு வந்து இவரே வந்து தயாராக உள்ளவர் தான். எப்படி செஞ்சாலும் தெரியும். இவர் வந்து போனவர் அதை அழிக்கணும்னா அழிச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனாலும் நான் சொன்ன இந்த பொண்ணு மேலே தான் தப்பு சொல்லுவேன், நித்யா மேலே. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல பாப்பா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. பிஹாண்ட் த லிமிட்டும்பாங்க. நீங்கள் எல்லா லிமிட்டையும் மீறி ஒருத்தனை பிளாக் மெயிலாம் பண்ணுறீங்க, நெருக்கடி பண்ணுறீங்கன்னா அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கொலை தான் செய்வாங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் டாக்டர் இதை செஞ்சிருக்க வேண்டியதில்லை. டாக்டர் பக்கம் ரைட் லைன் இருக்குது, நீ போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கணும். போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு புகார் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நித்யா விசாரணை கொண்டு வந்திருப்பாங்க. நீ யார், என்ன, எங்கே இருக்க, உன் வீடு எது, இங்கே யார் லிவிங் டுகெதர், இவன் யார், அது யாருன்னு டோட்டலாக விசாரிச்சிருந்தாலே நித்யாவோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாட்ஸ்அப் பேஜ்லேருந்து நீ படித்த நீ தானே டாக்டர், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணியிருக்கலாமே. இது இந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்ஷியல் ப்ராஸ்டியூட் பண்ணுது, இது பண்ணிவிட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணுது, நாங்கள் ஒன்றா இருந்ததால் உண்மைதான் அப்படின்னு சொல்கிற இடத்துல தானே டாக்டர் இருந்திருக்கணும். அக்யூஸ்டாக மாதிரி இருக்க வேண்டிய இல்லைன்னு சொல்கிறேன்.
அதே மாதிரி மூணாவதாகவும் ஒரு பர்சன் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் எவ்வளோ பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த பெண்ணால்?
இன்னும் நிறைய பேர் கூட இருப்பானுங்க. பட் ரெண்டு பேரோட கேஸ் முடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க சொல்கிறது வீடியோ கால்லேயே நிறையா பேர்கிட்ட பேசுனதா காலிலேருந்து மர்மமான வீடியோ கால்லாம் வெளியிட்டு தான் இருக்காங்க. நியூஸ்லேயும் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இன்னும் எவ்வளோ பேர் வந்துருக்காங்கன்னு தெரில. பட் இப்போதைக்கு டாக்டரோட கன்க்ளூஷன் முடிச்சுக்கிட்டாங்க. டாக்டர் தான் கன்ஃபெஷன் ஒத்துக்கிட்டாப்புல. சரி, அதுக்கு மேலே அதில் வளர்க்குறதுல ஒன்றும் இல்லை, அதனால நிறுத்தி வச்சுருக்காங்க.
இப்போ டாக்டர் சந்தோஷ்க்கு வந்து 20ஆம் தேதி வரைக்கும் வந்து காவல்துறையினர் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அவருக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படும்?
11 நாள் வருது ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனு. இப்படி பார்த்தா டாக்டர் ஒரு 30-40 நாள் உள்ளே தான் இருக்கணும். குறைந்தபட்சம் 50 நாள் வச்சுங்க, 40லேருந்து 50 நாள் வச்சுங்க. குண்டாசெல்லாம் போடலன்னா குண்டாஸ் போடுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை இதில். அதுக்கு பிறகு வெளில வரணும், பெயில் எடுக்கணும், வெளில வரணும். வெளில வந்தால் சார்ஜ் ஷீட்டு போடணும். சார்ஜ் ஷீட்டு போட்டு ட்ரையல் ஏறும். ட்ரையல் ஏறுனா மெட்டீரியல் விட்னஸ்ஸு, அதாவது இவங்களுக்கும் அவங்களுக்குமான பழக்க வழக்கம் இருந்த வீடியோக்கள் எல்லாம் போலீஸ் கேட்ச் பண்ணியிருப்பாங்க. இதுபோல் டவர் லொக்கேஷன் எடுத்திருப்பாங்க. இதுபோல் சர்க்கம்ஸ்டான்ஸில் ஐ விட்னஸ் யாராங்கன்னு கிடையாது, சர்க்கம்ஸ்டான்சியல் விட்னஸ் எடுப்பாங்க. சூழ்நிலை சாட்சியங்கள், ஆமாம் வந்தார் ஒருத்தர், பார்த்தோம், திருப்பி போனார் அப்படின்ற சாட்சியெல்லாம் கொண்டு வருவாங்க.
இது எல்லாத்தையும் கொண்டு வந்து கேஸ் நடக்கும். கேஸ் ட்ரையலில் தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
அதே மாதிரி மோஸ்ட்லி வந்து ஆண்கள் தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. பெண்களை கொலை செய்கிறதாலும் நிறைய விஷயம் நடக்கும். ஆனால் இப்போ அதிகமாக வந்து பெண்கள் இந்த மாதிரி ஆண்களை கொலை பண்ணுற விஷயங்களா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ரீதியில் இறங்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. எதனால இப்போது இந்த மாதிரியான செய்திகளோ இந்த மாதிரியான கேஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு?
இப்போ நான் ஒரு 2016 17களில் ஒரு கேஸ் ஒன்று டீல் பண்ணோமா, சிதம்பரம் I think Cuddalore வசதியாக இருக்குது. அவர் ஒரு எஸ்ஐ, டியூட்டியில் இருந்த எஸ்ஐ. அந்த லேடியும் கள்ளக்காதல் தான், ப்ராப்பர் பொண்டாட்டி கிடையாது. இவருக்கு இன்னும் பல லேடி கூட பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போதை அந்த ஆளை குடிக்க வச்சு மடியில் போட்டு அருவமனையில் கழுத்து அறுத்துட்டு, தெரியுமா, இல்லை செத்துட்டார். கழுத்தறுத்து ஒய்ஃப் இல்லை, கள்ள காதலி கழுத்து அறுத்து வச்சுட்டு, அதுவே இல்லீகல் காதலி, இவர் இல்லை வேற யார்கிட்ட போகிறாருன்னு சொல்லிட்டு அறுத்துட்டு.
ஒய்ஃபே வந்து கத்தியால கள்ளக்காதலி.
அப்போ இதை எப்படி பார்க்குறீங்க? கள்ள உறவு எங்கே வேணுமோ எடுத்துகிட்டு போவோம். நல்ல உறவுக்கு தான்மா நாசுக்கு தெரியும், கள்ள உறவுக்கு ஏதுமா நாசுக்கு தெரியும்? எல்லாத்தையும் மீறினது தானே. மீறல், அது ஒரு சமூக மீறல் இருக்கா இல்லையா? போவோம், வடிவேலு சொல்லுவார்ல, போவோம், போய் தான் பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு பாருல. கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோன்னு போகிற வரையும் போகிறது தானே அதெல்லாம். இப்போ நீ வந்து ஐடி ஊழியரே கிடையாது. ஒரு ஐடியில் குப்பை கொட்டிருந்தால் கூட ஒரு உங்களுக்கு வந்து துப்புரவு பணியாளர்கள் ஒரு மாத சம்பளம் வரும், ஒரு கௌரவம் இருக்கும். எதுவுமே இல்லைல்ல. எப்படி வேணால் வாழலாம்னா எப்படி வேணுமோ இங்கே வாழலாம் ஜனநாயக நாட்டில். ஆனால் லாக்காயக்குள்ளே தான் தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இதுக்காக வேண்டி கொலை செய்வாங்களா, இதுக்காக வேண்டி இது மாதிரி நடைபெறுமா? அப்படி இந்த கன்னியாகுமரி காசி எவ்வளோ பெண்களை வேட்டையாடிட்டான் தெரியுமா? பொள்ளாச்சி சம்பவம் 100க்கும் மேற்பட்ட பெண்களை வேட்டையாடினாங்க. கடைசியாக லாக்கா அடித்தா லாக்காவலையா? சிவகாசி ஜெயலட்சுமி எவ்வளோ பேர் சுற்றி ஒரு சுத்தலில் விட்டாங்க. ஆம்பளைகளை மட்டுமே குறை சொல்லி ஒரு சமுதாயம் பழக்கப்பட்டுருச்சு. ஆண்னா தப்பு செய்கிறவன், ஆண் தான் சைட் அடிக்கான், பொம்பளைங்க சைட் அடிக்கிறது இல்லையா? ஆண் தான் தப்பு செய்கிறவனா? எல்லாரும் எல்லா தப்பும் செய்கிறவங்க தான். ஆனால் ப்ளேம் பண்ணுறது ஆம்பளை பண்ணுறாங்க. நான் இதில் பொறுத்தவரை டாக்டர் விக்டிம் தான் நான் சொல்லுவேன். அவன் பாதிக்கப்பட்டவன் தான். சொல்லுங்கள், நீங்கள் அவன் இடத்துலேருந்து யோசிங்க. நீங்கள் யோசிங்க, அவன் இடத்துலேருந்து யோசிங்க. நீங்கள் பெண்ணா இல்லை, அவன் இடத்துலேருந்து யோசிங்க.
கண்டிப்பாக சார்.
அவன் பாதிக்கப்பட்டவன் தான். கூடவே இருப்ப, வீடியோ எடுத்து வச்சுக்கோ, மிரட்டுவ, காசு கேட்ப, நீ ரொம்ப தப்பு பண்ணுவ, நீ ஆனால் என்னை கல்யாணம் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுவ, காசு கேட்ப, உன்னை என்ன தான் பண்ணுறது அப்புறம்? ஆனால் கையில் சட்டத்தை நம்ம எடுக்கக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடணும், இல்லை கோர்ட்டுக்கு போய் ஒரு டைரக்ஷன் போடணும், இந்த மாதிரி பண்ணுது நீ இல்லை இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பேசி விட வேண்டியது தானே. எவ்வளோ பேர் வந்திருப்பான், பாதி பேர் அம்மிக்கிட்டு உட்காந்துட்டான், ஐயோ இதோட போச்சு, நம்ம தப்பிச்சோம் நம்ம தப்பிச்சோன்னு. வெளியே வந்தால் தானே தெரியும் விஷயம். ஆனால் ஆண் மேலே மட்டும் தவறான ஒரு நேரேஷனை கட்டிக்கிட்டே இருக்காங்க. அங்கே பாலமுருகன் ஒருத்தர் லிவிங் டுகெதரில் இருந்தாங்கல்ல, அவனுக்கு எந்த சப்ஜெக்ட்டுமே தெரியாதவன் தானே. ஏன் அவனோடய வாழ்ந்துட்டு அப்படி அமைதியாக போக வேண்டியது தானே?
ஒரே நேரத்தில் 10 ஃபோனு, 10 ஃபோனுக்கு 2 சிம் கார்டு.
அவங்க இத ஒரு தொழிலாவே வச்சு நடத்திட்டு இருக்காங்க.
இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வர்றேன். 10 ஃபோனு, 10 2 20 சிம் கார்டு வச்சுக்கணும். நான் ரியல் எஸ்டேட்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். 4க்கு 4 செல்லு வச்சுக்கன்னு ஒரு கட்சி தலைவர் சொன்ன மாதிரி. எதுக்கு செல்லு? இந்த ஒரு செல்லு பத்தாதா? அதுல 52,000 பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு இல்லாத செல்லை வாங்கிப்பார். பாஸ்வேர்டு இல்லை, இப்போ இந்த செல்லை பாஸ்வேர்டு இல்லை, அந்த இடத்துல ஓப்பன் பண்ணு, பாஸ்வேர்டு கிடையாது. என்ற ஒரு ரகசியம் இல்லையே செல்லில். எதுக்கு பாஸ்வேர்டு? பாஸ்வேர்டுக்கு ஒரு பாஸ்வேர்டு போடுறாங்க பார்த்தீங்களா இல்லையா? பாஸ்வேர்டு அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு,
உள்ள ஒரு ஒரு ஆப்புக்கு ஒரு ஒரு பாஸ்வேர்டு.
அப்புறம் மூஞ்சி, அப்புறம் விரல், இது எவ்வளோ இது அக்கப்போர். அப்போ அவ்வளோ டர்ட்டி இருக்குது உள்ள, அழுக்கு வச்சுருக்கீங்க. அழுக்க அவ்வளோ தூரம் மூடி வைக்கணும். ட்ரைனேஜ் இருக்குல்ல, டாய்லெட் ட்ரைனேஜ் பாருன்னு, செப்டி டேங்கு, அதை தான் மூடி வைக்கணும். உங்கள்கிட்ட பூஜை அறையை மூடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. செப்டி டேங்கை தானே மூடி வைக்கிறாங்க. பெண்கள்லாம் கிச்சன் மாதிரி கிச்சனை மூடி வச்சுக்கணும். இல்லைன்னா பூனை வந்துடும். பூனை வந்தால் என்ன ஆகும்? மீனை தின்ட்டு போயிடும். அது மாதிரி தானே இருக்கணும் எல்லோரும் சேஃப்டியாக. சும்மா ஆம்பளையிலே குறை சொல்லிட்டுனால வெறுப்பாச்சு. இல்லை ஆம்பளை பக்கமாக பேச போகிறது நம்மளுக்கு. ஆம்பளையிலே குறை சொல்லிட்டு எத்தனை மணி தான் காலத்தை ஓட்டுறது? இது சரியா? நித்யாவோட போக்கு சரியா? செத்து போச்சு, நான் இறக்கப்படுறேன், அதுக்கு நீதி வழங்கட்டும், எது கோர்ட்டு வழங்கும். பட் இது நியாயம் சரியா? பிளாக்மெயில் சரியா? ஒருத்தரோட எக்ஸ்டெண்ட் ஈகோ என்னன்னு தெரியாமல் விளாண்டுட்டு இருந்தால் எப்படிமா? ஒருத்தருக்கு ஒரு ஈகோ இருக்கும். நீ அந்த ஈகோட எக்ஸ்டெண்ட்டுக்கு போனால் யாராக இருந்தாலும் கொலை பண்ணுவாங்க. நான் பெண்ணு உனக்கு அழுத்த அறுத்தது எஸ்ஐ டியூட்டியில் இருந்த எஸ்ஐ கொலை பண்ணிச்சுன்னு நான் சொன்னேன். அப்போ அது என்ன உணர்வு அது? நீயே ஒரு இல்லீகல் கான்டாக்டு, அந்த இல்லீகல் கான்டாக்டுக்கு இன்னொரு கான்டாக்டா? நீ என்ன பாரு, மேக்சிமம் கொலைகள் கூலிக்கு கொலை பண்ணுறது போகிறது வரதெல்லாம் அரசியலுக்காக நடக்கும். கள்ளக்காதலுக்காக கொலை பண்ணுற வைக்கிறது ஈஸி.
இல்ல இப்ப அதிகமா வந்து இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் தான் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அது எதனால அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது பேஷன் ஆகி போச்சுமா. பேஷன் பேஷன்
அது ஒரு பேஷனா இருக்கு.
பேஷன் தான். புருஷன்லாம் ரப்பர் பேண்ட்டு மாதிரி சார், செட் ஆகலாம் தூக்கி எறிஞ்சிருன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒரு பேஷன் ஆகி. செல்ஃபோனை வச்சு இல்லீகல் கான்டாக்டு, அது ஒரு பேஷன், அவ்வளோதான். சமுதாய மாற்றத்தில் அதுவும் மாற்றம். எல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சர் பேண்ட்டு போட்டுக்கிறோம், ஜீன்ஸ் போட்டுக்கிறோம், கிராப் போட்டிக்கிறோம், அப்புறம் வெஸ்டர்ன் கல்ச்சர் தானே. ஆனால் வெஸ்டர்ன் கல்ச்சருக்குள்ளே நம்ம போயிடலாம். ஆனால் நம்ம மனநிலை இன்னும் பழைய தமிழ் கலாச்சாரத்தெலாம் இருக்கும். இந்த 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி கதை என்னமோ இன்றைக்கி நேரத்துக்கு உருவாகலாமா? சங்க இலக்கியத்திலே இருக்குமா?
ஆமா.
சிலப்பதிகாரத்திலே இருக்க. கோவலன் யார் வீட்டுக்கு போனான்? மாதை வீட்டு தானே போனான். எல்லாம் காலந்தொட்டு இருக்குது. ஆனால் காலந்தொட்டு அப்போ கொலை செய்யப்படலை. இப்போ கள்ளக்காதலுக்கு கொலை நடக்குது. அப்போ இருந்திருக்கு, வள்ளுவன் காலத்திலே இருந்திருக்கு. பிறன்மை நோக்கா பேராண்மைங்கிறான வள்ளுவன். அடுத்த முன்னாடி பார்க்காதடா, பெரிய ஆண்மகனுக்கு அழகுங்கிறான். எல்லாம் எல்லா காலங்களிலும் இருந்திருக்கு. இப்போ சோசியல் மீடியா, டிவி எல்லாம் வந்திருக்கு. அதொட்டு விஷயம் வெளில தெரியுது. இல்லைன்னா விஷயம் வெளியே தெரிய போகிறதில்ல. இந்த வீடியோ எடுத்து வச்சு மிரட்டினது தப்பு இல்லையா?
மிரட்டினது தப்பு தானே.
கண்டிப்பா.
எவ்வளோ நாள் தான் தாக்கு பிடிக்க முடியும்? கொலை பண்ணது சரி தப்புங்கிற நியாயத்தை விடுங்க. உன்னை ஒருத்தர் தொடர்ந்து விரட்டிக்கிட்டே இருப்பான், நீ பொறுத்துக்கிட்டு போவியா? ஒரு நாள் நீ திரும்பி நின்ற மாட்டியா?
இப்ப நித்யஸ்ரீ இறந்ததுனால இன்னும் பல பேர் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களே, அவங்கெல்லாம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
வரமாட்டாங்க, எல்லாம் சைலண்ட் ஆகிடுவாங்க. எதுக்கு வீணாக போயிட்டுமோ போயிட்டு அதுவே செத்து போச்சு. போலீஸ் விசாரிப்பாங்க. ஆமாம் சார் இருந்துச்சு சார், எங்கள்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கிடுச்சு, வெளியே தெரியாமல் போயிடுவாங்க, அவ்வளோதான். நமக்கு ஏன் அது சொல்ல விட்டுச்சு, அவ்வளோதான்.
இந்த கேஸ் இதோட முடிச்சிருவாங்க போல.
இதுக்கு மேலே இழுக்க மாட்டாங்க, ரன் பண்ணுறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை.
இவ்வளோ நேரம் வந்து இந்த கொடுங்கையூர் கேஸ் பத்தி நிறைய விஷயங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.